ஒவ்வொரு புனிதருக்கும் கடந்த காலம் உண்டு, ஒவ்வொரு பாவிக்கும் ஒரு எதிர்காலம் உண்டு. இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வில்லியனூர் லூர்து அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்று அன்னையாம் தாய் திரு அவையானது திருத்தூதரான புனித பவுலின் மனமாற்ற விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. திரு அவையின் தூணாக விளங்கிய புனித பவுலடியாரினுடைய கடந்த கால வாழ்வு எப்படி இருந்தது, அதிலிருந்து அவர் எவ்வாறு மனம் மாறி புதிய மனிதனாக கடவுளிலே பிறந்தார் என்பதை சிந்திக்க இன்றைய நாளினுடைய முதல் வாசகமானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. மனமாற்றத்தை இரு வகைகளாக நாம் வகைப்படுத்தி பார்க்கலாம். ஒன்று, மெதுவாக நடக்கின்ற மனமாற்றம், கிராஜுவல் கன்வர்ஷன். இரண்டாவது, திடீரென்று நடப்பது, அது சடன் கன்வர்ஷன். இந்த முதல் வகையான மனமாற்றம், மெதுவாக நடக்கிற மனமாற்றம் என்றால் என்னவென்று பார்க்கிற பொழுது, நம்முடைய அன்றாட பழக்க வழக்கங்களை, நம்முடைய நடைமுறைகளை பற்றிய அடுத்தவர்களுடைய கருத்து என்னவென்பது கேட்டு அது நம்முடைய வாழ்விற்கு நலம் பயப்பதாக, வளர்ச்சிக்கு உதவுவதாக இருக்கின்ற பொழுது அதனை நாம் உள்வாங்கிக் கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்கிற, நமது மனதை மாற்றிக்கொள்கிற அந்த வகையான மனமாற்றத்தை மெதுவாக நடக்கின்ற மனமாற்றம் என்று குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது, திடீரென்று நடக்கிற மனமாற்றம் என்னவென்று பார்க்கிற பொழுது, வாழ்வின் ஏதோ ஒரு நிலையிலே, ஏதோ ஒரு இடத்திலே, ஏதாவது ஒரு நிகழ்ச்சியின் வழியாக நம்முடைய வாழ்விலே உடனடியாக தோன்றுகின்ற அந்த மனமாற்றத்தை தான் திடீரென நிகழ்கிற மனமாற்றம் என்று குறிப்பிடுகிறார்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்பொழுது உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். பவுலடியாரினுடைய வாழ்விலே நடந்தது மெதுவாக நடந்த மனமாற்றமா அல்லது திடீரென நடந்த மனமாற்றமா? இந்த இரண்டு மனமாற்றத்தில் எந்த மனமாற்றம் அவருடைய வாழ்வில் ஏற்பட்டது?
எந்த மனமாற்றம் ஏற்பட்டிருக்கும்? திடீரென்று நடந்த மனமாற்றம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பல நிலைகளிலும் நினைத்து கொண்டிருப்பது பவுலடியாரினுடைய வாழ்விலே நடந்தது திடீரென்று ஏற்பட்ட ஒரு மனமாற்றம் என்று. ஆனால் இறையியலாளர்கள் குறிப்பிடுகிறார்கள், பவுலடியாரினுடைய வாழ்விலே நடந்தது திடீரென்று நடந்த மனமாற்றம் அல்ல, மாறாக மெதுவாக நடந்த ஒரு மனமாற்றம். இதனுடைய அடிப்படை எங்கு இருக்கிறது? நாம் என்று விவிலியத்தின் பக்கங்களை புரட்டுகிற பொழுது திருத்தூதர் பணிகள் 7ஆம் அதிகாரம் 58வது இறை வசனத்திலே நாம் வாசிக்கிறதை போல, புனித ஸ்தேவான் மற்ற யூதர்களால் கல்லெறிகிற பொழுது யூதர்கள் தங்களுடைய ஆடைகளை ஒரு சவுல் என்கிற ஒரு இளைஞனிடத்திலே அவர்கள் கொடுத்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆக இவ்வளவு நாள் பவுலடியார் தான் நம்புகிற கடவுளுக்காக தன் அடுத்தவர்களுடைய உயிரை எடுத்த மக்களினுடைய மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்த அவருடைய வாழ்விலே தான் நம்புகிற கடவுளுக்காக தன் உயிரை கொடுத்த அந்த புனித ஸ்தேவானினுடைய வாழ்வும், அடுத்தபடியாக புனித ஸ்தேவான் தன்னை கொன்றவர்களை, தன் உயிரை எடுத்தவர்களை தன்னுடைய வாழ்வின் இறுதி மூச்சிலும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு மனநிலையும் புனித சவுலினுடைய வாழ்விலே ஒரு குழப்பத்தையும் ஒரு தேடலையும் உருவாக்கி இருக்கக்கூடும். அந்த குழப்பமும் அந்த தேடலினுடைய முத்தாய்ப்பு தான் அவர் தமஸ்கு நோக்கி செல்கிற பயணத்தில் அவர் எதிர்கொண்ட இயேசு கிறிஸ்து. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் அறிந்த போல சவுல் கமாலியேல் என்கிற ஒரு குருவிடத்திலே சென்று அனைத்து சட்டங்களையும் தெளிவாக கற்ற, ஒவ்வொரு சட்டங்களையும் சிறிது அளவேனும் அவர் குறையில்லாமல் கடைபிடித்து வந்த ஒரு யூதராக வாழ்ந்து வந்தார். பவுலடியார்களுடைய வாழ்விலே ஏற்பட்ட ஒரு மனமாற்றம் ஒரு பாவியினுடைய வாழ்வில் ஏற்படுகிற பாவ நிலையிலிருந்து புனிதமான நிலைக்கு கடந்து செல்கிற மனமாற்றத்தை விட அவரினுடைய மனமாற்றம் நமக்கு உணர்த்துகிற பாடம் கடவுளை பற்றிதான ஒரு பார்வை. கடவுளை பற்றியதான ஒரு பார்வைதான் அவருடைய வாழ்விலே ஏற்பட்ட ஒரு மனமாற்றமாக இருக்கிறது.
தமஸ்குவிலே உயிர்த்த ஆண்டவரை கண்ட சவுல் அரேபியா சென்று தனிமையில் செலவழித்து தன் வாழ்வை சீராக்குகிறார் என்று கலாத்தியர் 1:17 நாம் வாசிக்கிறோம். ஆக இன்றைய நாளினுடைய விழாவானது உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சவால், உங்களுக்கு முன்பாகவும் என் முன்பாகவும் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி, கடவுளை பற்றிதான பார்வை எனக்கு எப்படி இருக்கிறது, கடவுளை நான் எப்படி புரிந்து வைத்திருக்கிறேன் என்கிற ஒரு கேள்விதான் புனித பவுலினுடைய மனமாற்றத்தின் விழாவாகிய இன்று இறைவாக்கு வழிபாடு நமக்கு முன்பாக வைக்கிறது. கடவுளை பற்றியதான ஒரு புரிதல் உங்களுக்கும் எனக்கும் எப்படி இருக்கிறது? இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு வந்த பொழுது கடவுளை அன்பின் கடவுளாக, ஏற்றுக்கொள்கிற கடவுளாக, அரவணைக்கிற கடவுளாக தான் நமக்கு கற்பித்தார். அதேதான் தமது வாழ்வாக்கியும் காண்பித்தார். ஆனால் நாம் எல்லாம் கடவுளை ஒரு தண்டிக்கிற கடவுளாக, அவர் நம் வாழ்விலே ஒரு விதமான பயத்தை உருவாக்குகிற கடவுளான ஒரு மனநிலையை பல நேரங்களிலே கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய வாழ்விலே கடவுளை மீதான அந்த ஒரு பார்வை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அடுத்தபடியாக தமஸ்கு நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய சவுலடியார் சவுலை ஆண்டவர் சவுலே சவுலே என்னை ஏன் துன்புறுத்துகிறாய் என்கிற அந்த கேள்வியானது கண்ணுக்கு புலப்படாத கடவுள் மனிதர்களிடையே உறைந்திருக்கிறார் என்கிற உண்மையை சவுலடியார் உணர்ந்து கொள்ள அவருக்கு வழிவகை செய்கிறது. நான் மனிதர்களிடையேயே தொடக்க நூல் புத்தகத்திலே வாசிக்கிறது போல கடவுளின் உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிற மனிதர்களிலே இறைவன் குடிகொண்டிருக்கிறார் என்று அடுத்த மனிதர்களை கடவுளை அன்பு செய்வது போல என்னுடன் இருக்கிற மனிதர்களை நான் அன்பு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்று சிந்தித்து பார்ப்போம். ஆக இன்றைய வாழ்வின் இறை வார்த்தை வழிபாடு கடவுளை பற்றியதான ஒரு பார்வை எப்படி இருக்கிறது, மனிதர்களை பற்றியதான பார்வை எப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்து பவுலடியாரை போல சரியான பார்வை கொண்டவர்களாக, சரியான புரிதல் கொண்டவர்களாக வாழ வரம் வேண்டி பலியில் ஜெபிப்போம். ஆமேன்.